Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் I love India தான் பார்த்துட்டு வரோம். இப்போது என் போட்டுக்கலாம். போன வீடியோவில் இந்த ஹார்ட் போட்டோம். இப்போ என் போட்டுக்கலாம். என் போட ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். நான் சொல்கிற கலரில் போட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். என் வந்து நம்ம ஒயிட் கலரில் போட போகிறோம். 70 நம்பர் ஒயர் இல்லை 80 நம்பர் ஒயர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது வந்து 5 mm. ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருக்கேன் 3 கலரும் 5 mmனு. ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு மேலே இருக்க ஒயரில் 4 மணி கோக்கணும். 4 மணி பூ தான் போட போகிறோம். மேலே இருக்க ஒயரில் 4 மணி கோத்துருக்கேன். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இதே போல் இன்னும் 3 பூ போட்டுட்டு வாங்க. 2 பூ போட்டிருக்கோம், இன்னும் 3 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 2 பூ போட்டு காமிச்சேன், உங்களை 3 பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். 5 பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பூ போடும்போது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரில் 5 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 5 மணி கோத்துருக்கோம். ஒரு மணியை விட்டுட்டு இந்த ரெண்டாவது மணியில் அதே ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போது ஒரு மணி கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோத்துட்டு இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ எண்ணுக்கு ஒரு கோடு போட்டுட்டு நம்ம இப்படி கிராஸாக ஒரு கோடு போடுவோம் பாருங்கள், அதுதான் இந்த ரெண்டாவது பூவில் வரப்போகுது. இப்போது இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ வந்து 3 மணி பூ வரும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், 4 மணி பூ தான் போட போகிறோம். ஒரு சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். அந்த 1 மணி கோக்குற ஒயரை 2 மணி கோக்குற ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். நம்ம எப்போதும் போடுற மாதிரியே 4 மணி பூ தான். இதே போல் இன்னும் 3 பூ போட்டுட்டு வாங்க. ஒரு சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் 3 பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ஒரு பூ போட்டு காமிச்சேன், உங்களை 3 பூ போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். அதாவது 4 மணி பூ போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இங்கே வந்து 3 மணி பூ வரும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். ரைட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும்.
இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியில் அதே ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது இந்த ஒரு ஒயர்லேயே ஒரு பூ போட்டுட்டு வந்திருக்கோம். இப்போ அதே ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரு குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இதே போல் 4 மணி பூவே இன்னும் 5 பூ போடணும். இந்த சைடு 7 பூ போட்டிருக்கோம் இல்லையா, அதே போல் இங்கே 2 போட்டிருக்கோம், இன்னும் 5 பூ போடணும். 4 பூ போட்டுட்டு வாங்க. 5வது பூ போடும்போது நாட் போட்டுடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.